இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்காக பின்தொடர்ந்து செல்வது ஈமானின் ஓர் அம்சம். எவர் ஒருவர் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அதற்காக பிரார்த்தனை தொழுகை நடத்தப்பட்டு அது அடக்கம் செய்யப்படும் வரை அதனுடன் இருந்தாரோ, நிச்சயமாக அவர் நன்மையின் இரண்டு குவியலை பெற்று திரும்புவார். ஒவ்வொரு குவியலும் உஹது மலை போன்றதாகும். எவர் அதற்காக பிரார்த்தனை தொழுகையை மட்டும் முடித்துவிட்டு அதனை அடக்கம் செய்யும் முன்னர் திரும்பி விடுகிறாரோ அவர் ஒரு குவியல் நன்மையை மட்டும் பெற்று திரும்புவார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தான் அறியாத விதத்தில் தனது நல்லறங்கள் பாழ்பட்டு போய்விடுமோ என மூமின் அஞ்சுவது. இப்ராஹிம் அத்தைமி கூறியதாவது: எனது சொல்லை எனது செயலோடு நான் ஒப்பிட்டு நான் பொய் சொல்லிவிட்டேனோ என அஞ்சாமல் இருந்ததில்லை. இப்னு அபி முலைகா கூறுகிறார், நான் நபி தோழர்களில் முப்பது பேரை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவரும் தமக்குள் நயவஞ்சகத்தனம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுபவர்களாகவே இருந்தார்கள். மேலும் அவர்களில் யாரும் ஜிப்ரீல், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் ஈமான் தமக்கு இருந்ததாக கூறியதில்லை. ஹசன் அல் பஸ்ரி கூறியதாக அறிவிக்கப்படுகிறது, உண்மை மூமினை தவிர வேறு எவரும் இறைவனை அஞ்சுவதில்லை. நயவஞ்சகனை தவிர வேறு யாரும் அவன் விஷயத்தில் அச்சமற்று இருப்பதில்லை. பாவ மன்னிப்பு கேளாமல் பாவத்திலும் நயவஞ்சகத்தனத்திலும் நிலைத்து இருப்பதற்கு கடும் எச்சரிக்கை. ஏனெனில் அல்லாஹ் கூறுகின்றான், தெரிந்து கொண்டே தாங்கள் செய்த தீமையானவைகளில் நிலைத்திருக்க மாட்டார்கள். மூன்றாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஜுபைது கூறியதாவது: நான் அபு வாயிலிடம் முர்ஜியா பற்றி கேட்டேன். அப்போது அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் வழியாக என்னிடம் கூறியதாவது: ஒரு முஸ்லிமை ஏசுவது பாவம், அவனுடன் போரிடுவது, கொலை செய்வது இறை நிராகரிப்பாகும் என்றார். முர்ஜியா என்பவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் செய்யும் எந்த பாவத்திற்கும் தண்டனை கிடையாது என்று சொல்லும் ஒரு வழிகெட்ட பிரிவினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் பற்றி அது எந்த இரவு என்று அறிவிப்பதற்காக தமது வீட்டிலிருந்து வெளியேறி வந்தார்கள். அப்போது இரு முஸ்லிம்கள் சச்சரவு செய்து கொண்டிருந்தார்கள். இதை கண்ணுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லைலத்துல் கத்ர் பற்றி உங்களுக்கு அறிவிப்பதற்காக நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். அப்போது இன்னின்ன மனிதர்கள் தமக்குள் சச்சரவு செய்து கொண்டிருந்தனர். உடனே அது என் நினைவிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது. அதுவும் உங்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கலாம். ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஐந்து ஆகிய இரவுகளில் அதனை பெற முயலுங்கள் என்றார்கள். உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஈமான், இஸ்லாம், இஹ்சான், மறுமை நாளின் ஞானம் ஆகியவற்றை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதும் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய பதிலும், உங்களின் மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கிய பதில் அனைத்தையும் மார்க்கமாகவே கருதியிருந்தார்கள். அப்துல் கைஸ் குழுவினருக்கு ஈமானை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியது, எவர் இஸ்லாம் அல்லாத வேறொரு வழியை தமது மார்க்கமாக தேடிக்கொண்டாரோ அவரிடமிருந்து அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. மூன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்கள் மத்தியில் இருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் அவர்களிடம் வந்து ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், ஈமான் என்பது அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய சந்திப்பையும் அவன் தூதர்களையும் நீர் நம்புவது, மேலும் மரணத்திற்கு பின் எழுப்பப்படுவதையும் நீர் நம்புவது என கூறினார்கள். அடுத்து இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர்கள் கூறினார்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹுவுக்கு எதனையும் நீர் இணையாக கருதாத நிலையில் அவனை நீர் வணங்குவதும், தொழுகையை நிலைநிறுத்தி வருவதும், கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை நீர் வழங்கி வருவதும், ரமதான் மாதம் நீர் நோன்பு நோற்பதுமாகும் என்று கூறினார்கள். அடுத்து இஹ்சான் என்றால் என்ன என்று அவர் கேட்டார். அதற்கு அவர்கள் கூறினார்கள், இஹ்சான் என்பது அல்லாஹுவை நேரில் காண்பது போன்று நீர் வணங்குவதாகும். நீர் அவனை பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக அவன் உம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்றார்கள். அடுத்து மறுமை நாள் எப்போது என்று அம்மனிதர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதை பற்றி கேட்கப்படுபவர், அதாவது நான், அதை பற்றி கேட்கின்ற உம்மை விட மிக்க அறிந்தவர் அல்லர். வேண்டுமானால் அதன் சில அடையாளங்களை பற்றி உமக்கு சொல்கிறேன். அவை ஒரு அடிமை பெண் தனக்கு எஜமானனாக போகிறவனை ஈண்டெடுத்தல், மேலும் கருப்பு நிற ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டிருந்த மக்கள் உயர்ந்த கட்டிடங்களை கட்டி தமக்குள் பெருமை அடித்துக் கொள்ளல். ஐந்து விஷயங்களை அல்லாஹுவை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் என்று கூறிவிட்டு பின்வரும் வசனத்தை ஓதி காட்டினார்கள். மறுமை நாளை பற்றிய ஞானம் அல்லாஹுவிடமே உள்ளது. முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனம். பின்னர் அம்மனிதர் திரும்பி சென்று விட்டார். அவரை அழைத்து வாருங்கள் என்றார்கள். சென்று பார்த்தபோது அவரை காணவில்லை. அப்போது நபிகள் கூறினார்கள், இவர்தான் ஜிப்ரீல், மக்களுக்கு அவர்களின் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது.